வணக்கம் என் தருமை தமிழ் மக்களே. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம வீட்டில் வந்து யூபிஎஸ் சிஸ்டம் இருக்கும். மேக்ஸிமம் எல்லார் வீடுகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா யூபிஎஸ் போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா பவர் கட் ஆச்சுன்னா உடனே நமக்கு வந்து லைட்டு ஃபேனெல்லாம் ஆஃப் ஆகக்கூடாது அப்படிங்கிற வேண்டி போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த யூபிஎஸ்ஸையே வந்து நாம் எப்படி சோலார் யூபிஎஸ்ஸாக மாற்றுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் வந்து விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நாம் ஏற்கனவே உள்ள யூபிஎஸ்ஸை எப்படி சோலார் யூபிஎஸ்ஸாக மாற்றுறது அப்படின்னு தான் இதில் பார்க்க போகிறோம். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூபிஎஸ் ஆல்ரெடி இருக்குது. இந்த யூபிஎஸ் டூ கேவி யூபிஎஸ்ஸு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேட்ரி இருக்கும். ரெண்டு பேட்ரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ யூபிஎஸ் ஒர்க் ஆகிட்டு இருக்கிற மாதிரி காட்டிகிட்ருக்குறோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸைட் பேட்ரி ரெண்டு பேட்ரி இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு. இந்த இந்த யூபிஎஸோட ரேட்டிங் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா விகார்டோடைய யூபிஎஸ்ஸு டூ கேவிஏ யூபிஎஸ். இது வந்து ஏற்கனவே ஒரு வீட்டில் இருந்துச்சு. இவங்க சோலார் போடணும் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், உங்களுக்கு வந்து இருக்கிற யூபிஎஸ்ஸையும் இருக்கிற பேட்டரியும் நாம் அப்படியே யூஸ் பண்ணி போடலாம். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் வந்து இங்கே பார்த்துட்டு இருக்க போகிறோம். இப்போ அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து நம்ம ஒரு <clears throat> solar panels high raised structure போட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு நாலு சோலார் பேனல் போட்டிருக்கிறோம். இந்த சோலார் பேனலோடைய கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோலார் பேனல் வந்து நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு வாட்ஸ் உள்ள solar panel, twenty four volt system இது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாலு சோலார் பேனல் போட்டிருக்கிறோம். இது வந்து லூம் கம்பெனியோடைய சோலார் பேனல்ஸ். இது நல்லா பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாவே கொடுத்துட்ருக்குது. இது இன்ஸ்டால் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் ஆச்சு. இது வந்து ஏப்ரல் எண்டில் நாங்கள் இன்ஸ்டால் பண்ணால், ஸோ அது வந்து அப்போ ரொம்ப வெயிலான ஒரு சுச்சுவேஷன். அந்த சமயத்தில் தான் இந்த சோலார் பேனல் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணோம். பாருங்கள், நாலு சோலார் பேனல் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். இதை வந்து நாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாலு சோலார் பேனல் போடும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு வாட்ஸ் பவர் வந்து இது ப்ரொடியூஸ் பண்ணும். நல்ல ஒரு பீக் வெயில் அடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஆயிரத்தி எட்நூறு வாட்ஸ் வந்து இதை ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணி கொண்டு வந்து கீழே அந்த ஏற்கனவே இருக்கிற நம்ம இன்வெர்ட்ரு சாரி எஸ் இன்வெர்ட்ரு ஆர் யூபிஎஸ்ன்னு சொல்லுவோம், அது கூட இது எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கோங்கிறது தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹை ரைசர் ஸ்ட்ரக்சர் இங்கே போட்டிருக்க ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர். இந்த ஸ்ட்ரக்சருக்கே ரொம்ப காஸ்ட் ஆச்சுங்க உங்கள் வீட்டில். மற்றபடி சோலார் பேனலுக்கும் அதுக்கு வந்து ஒரு சார்ஜ் கண்ட்ரோலர் யூஸ் பண்ணோம். அந்த சார்ஜ் கண்ட்ரோலர் அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ப்ரைஸ் இந்த ரேட் ஆச்சுன்னு சொல்ல முடியாது. பட் இந்த ஸ்ட்ரக்சருக்கே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு ஸ்ட்ரக்சர் ஹை ரைஸ்டாக வேணும் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட எனக்கு பதினஞ்சாயிரம் ரூபா அந்த ஸ்ட்ரக்சருக்கு செலவாச்சுங்க. நமக்கு அந்த மாதிரி வேண்டாம், ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப சிம்பிளாக போதும் அப்படின்னா என்னோடய ரேட் ரொம்பவுமே நம்ம குறைச்சிக்கலாம். பட்ஜெட் வந்து ரொம்ப கம்மியாக தான் வரும். இது வந்து இவங்க வந்து எனக்கு கீழே வந்து நாங்கள் போய் வேலை செஞ்சுக்கிற மாதிரி வேணும், ஹை ரைஸ்டாக போட்டு கொடுங்க அப்படிங்கிறதுனால தான் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரக்சருக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக ஆச்சு. இது வந்து நாலு பேனல் இருக்குது. நாலு சோலார் பேனலையும் நம்ம பேரலல் கனெக்ஷன் பாருங்கள், ஒரு கனெக்டர் போட்டு ஃபோர் இன் ஒன் நாலையும் ஒட்டுக்கா பேரலில் கனெக்ட் பண்ணி எடுத்து கொண்டு போகிறோம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு டூ ப்ளஸ் டூ போட்டோம், பட் ரேட்டிங் வந்து ஒத்து வரல. அதனால் வந்து மறுபடியும் வந்து கனெக்ஷனை மாற்றி நாளையும் வந்து பேரலில் ஒர்க் ஆகிற மாதிரி பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ இங்கே இது வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்குதுங்க. மே செகண்ட் ஃப்ளோருக்கு மேலே மொட்டை மாடியில் இருக்குது. அங்கேருந்து இறக்கி கொண்டு வந்து லைன் கொண்டு வந்து கூடவே எர்த்திங்கும் கொண்டு வரோம் கொண்டு போகிறோம். கொண்டு போய் இது வந்து அந்த இப்போ பைப்புக்குள்ளே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா solar cable ten square mm போட்டிருக்கிறோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா எர்த்திங்கு, இங்கே மேலே சோலார் பேனல் எர்த்திங்கு, அதே மாதிரி இன்வெர்ட்ரு, அது எல்லாமே கொண்டு வந்து இங்கே பக்காவாக எர்த்திங் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது வீட்டுக்குள்ளே போகுதுங்க. ரெண்டு ஒயர் ப்ளஸ்ஸு மைனஸும் வந்து டிசி வந்து உள்ளுக்குள்ளே போகுது, அந்த மாதிரி இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாம் பார்க்குறது சோலார் இன்வெர்ட்ரு. இது சாரி, இது வந்து சோலார் சார்ஜ் கண்ட்ரோலர், இன்வெர்ட்டர் இல்லை, இது சோலார் சார்ஜ் கண்ட்ரோலர். இது என்ன பண்ணுது அப்படின்னா அங்கேருந்து கொண்டு வந்து அந்த டிசி கொண்டு வந்தோம் இல்லைங்களா, அதை கொண்டு வந்து இது கூட கனெக்ட் பண்ணி வைக்கிறோம். இது வந்து இதுலேருந்து பார்த்திங்கன்னா இது பேட்டரிக்கு போகும். ஸோ இதை என்ன பண்ணும் அப்படின்னா டே டைமில் வந்து ஃபுல்லாக இது வந்து பேட்டரியை சார்ஜ் பண்ணிகிட்ருக்கும், சோலாரை கட் பண்ணி விட்ருங்க. இது பார்த்திங்கன்னா சோலார் பவர் அவைலபிள்னு வருது. சோலார் வந்து எவ்வளோ கரண்ட்டு, எவ்வளோ voltage, V solar, I solar. அதே மாதிரி battery eleven point three ampere வந்து பேட்டரி சார்ஜ் ஆகிட்டு இருக்குது. ஸோ பாருங்கள், பேட்டரி சார்ஜிங்குன்னு சொல்லுது. இப்போ வந்து ரெண்டு யூனிட் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு போட்ட அன்றைக்கி எடுத்தது டூ யூனிட்ஸ் வந்து அன்றைக்கி இருக்குது. மெயின்ஸ் அவைலபிள், மெயின்ஸ் டிஸ்கனெக்ட்னா மெயின்ஸ் இருக்குது, இருந்தாலும் இது டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டுரும். டே டைமில் வந்து சோலாரில் வேலை செய்யும்போது இது வந்து மெயின்ஸை கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து சோலாரில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம் டே டைமில். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா இருட்டானதுக்கப்புறம் அந்த பேட்டரியில் இருக்கிற சார்ஜும் குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தான் இது வந்து உங்களுக்கு இபி அந்த இபி சர்வீஸே உள்ளே விடும். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சோலார் வந்து தான் இது வேலை செய்ய வைக்கும், இபியை வந்து கட் பண்ணி விட்டுரும். ஸோ இதுதான் என்னுடைய ஸ்பெஷாலிட்டி. ஸோ இதுக்கு வந்து இந்த யூனிட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழாயிரரூவா ஆகும். பட் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இது. ஏற்கனவே நம்ம வீட்டில் இருக்கிற யூபிஎஸ் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் இதை கொண்டு வந்து இதில் வந்து நம்ம சோலார் பேனலை கனெக்ட் பண்ணி சோலார் பே இதனுடைய அவுட்புட் எடுத்து கொண்டு போய் பேட்டரிக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா, ரெண்டாவது மெயின்ஸுமே இந்த வழியாக தான் போகும். மெயின்ஸ் இதில் கனெக்ட் பண்ணி இதிலேருந்து தான் இந்த இன்வெர்ட்டருக்கான மெயின்ஸ் போகும். அப்போ என்ன பண்ணோன்னா டே டைமில் வந்து மெயின்ஸை இது உள்ளவே விடாதுங்க, இபி மெயின்ஸை உள்ளேயே அனுப்பாது. இது வந்து நைட் டைமில் மட்டும்தான் மெயின்ஸை வந்து எடுக்கும். ஸோ அப்போ பகலில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறுகலான ஒரு இடம். இது வந்து ஒரு டிபி, அதுக்கான சர்ஜ் அரஸ்டர் இதெல்லாம் இருக்குது.
இல்லை இல்லை.
உள்ளுக்குள்ளே வந்து கொண்டு வந்திருக்கிறோம். அந்த வெளி சைடில் கொண்டாந்து உள்ளே செவுத்துக்குள்ளே விட்டுருப்பேன், அதுலேருந்து எடுத்து தான் இங்கே கொண்டு வந்துருக்குறேங்க. ரொம்ப இது ஒரு ஸ்டேர் கேஸுக்கு அடியில் ரொம்ப குறுகலான இடத்துல இதை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு.
அதனால் கொஞ்சம் வெளியே வீடியோ எடுத்து இது இந்த கனெக்ஷன்ஸ் ஃபுல் டீட்டெயிலையும் வீடியோ எடுத்து கொண்டு வந்து காட்டுற அளவுக்கு முடியாது. ஏன்னா இதுக்கு அடுத்த ஒரு செக்ஷனுக்குள்ளே தான் சின்ன ஒரு கேப்பில் தான் அந்த பேட்ரியும் இன்வெர்ட்டரும் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே காட்டினேன் நான். பேட்ரி இன்வெர்ட்டர் இதுக்குள்ளே வச்சுருக்குது. ஸோ அதுவும் ரொம்ப குறுகலான இடம், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒயரிங் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா இங்கே ஏர் சர்க்குலேஷனும் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அவங்கள வந்து எதுவும் வெளியே தெரியக்கூடாது வெளியே தெரியக்கூடாது அப்படின்ட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் இப்போ எண்பத்தி ரெண்டு யூனிட் காட்டுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு இந்த ரீடிங் எடுத்தது. ஏன்னா பதினஞ்சு நாள் கழித்து சின்ன சேஞ்சஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. கனெக்ஷனில் சின்ன சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. கேபிளெல்லாம் மாற்ற வேண்டியதாக இருந்துச்சு. கேபிளில் rating first four mm square D C cable போட்டிருந்தோம், அது பத்தில். அதுக்கப்புறம் டென் ஸ்கொயர் எம்எம். இது வந்து ஒரு ஏர்லி மார்னிங் காலையில் நேரத்தில் போய் இதை வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ண போனோம். கூட ஒரு ஒரு எலக்ட்ரீஷியன் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். இந்த ஸ்ட்ரக்சரெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அவர் ட்ரில்லிங்கெல்லாம் போட்டு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதுக்கு ஏன்னா இது ரெண்டாவது மாடிக்கு இதெல்லாம் கொண்டு போய் சேர்த்துறதுக்கே கொஞ்சம் கஷ்டமான ஒரு இதாக தான் இருந்துச்சு. ஸ்ட்ரக்சரை வந்து எப்படி எரெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கரெக்டாக அது வந்து இன்னும் <clears throat> cross ஆகாமல் பண்ணுறதுக்கு வேண்டி இப்போ சோலார் பேனல் எடுத்து மேலே வச்சு கனெக்ஷன் கொடுத்துட்ருக்குறேன் நான். அது என்னாச்சு அப்படின்னா இந்த ஸ்ட்ரக்சரை மட்டும் போட்டு கொடுத்துட்டு எலக்ட்ரீஷியன் அவருக்கு ரொம்ப அவசர வேலைன்ட்டு அவர் கிளம்பி போயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் சிங்கிளாக எடுத்து போடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸ்ட்ரக்சரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இது ஸ்ட்ரக்சரை போட்டு முடிச்சோன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு பைப்பு, பிவிசி பைப் வந்து அதில் வச்சுருக்குது. எதுக்கு அப்படின்னா அந்த பிவிசி பைப்பு கீழே இறக்கி விட்டு அது காங்கிரீட் போட்டு அதை வந்து நல்லா சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா ஸ்ட்ரென்த் பண்ணணும் அப்படின்னு.
ம். ம். ரெண்டு பேரும் மேல நிக்கும்.
ஏன்னா காற்றுக்கு வந்து இது ரெண்டாவது மாடிக்கு மேலே இருக்குது. இந்த ஏரியாவில் நல்லா காற்று அடிக்குதுங்க. அதனால் வந்து அது காங்கிரீட் போடுவோம், அதுவுமே எடுத்துகிட்டு போய் வீடியோ காட்டுறேங்க. ஸோ இது பேனலை மேலே எடுத்து வைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் என்னோடய ஒய்ஃப் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா எலக்ட்ரீஷியன் அவருக்கு ரொம்ப அவசரம் வேணான்ட்டு என்னை பாதியில் விட்டுட்டு போயிட்டார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பேனல் எடுத்து மேலே வைக்கிறதுக்கு வேண்டி அவங்க எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அவசரத்துக்கு என்ன பண்ணுறது, மற்றவங்களோட ஹெல்ப் பண்ணாமல் எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரே ஆளை எடுத்து பேனல் மேலே போட்டோம்னா பேனல் உடஞ்சிருச்சுன்னா ரொம்ப, ஏன்னா நம்ம அவ்வளோ காசு செலவு பண்ணி பேனல்லாம் வாங்கி கொண்டாந்து எரெக்ஷன் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை வச்சு ஸ்க்ரூ நட் போட்டு ஒன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா போதுங்க. ஒரு தடவை கொஞ்சம் இது ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அதுக்காக வேண்டி ஹெல்ப் பண்ணாங்க. நாலு பேனலை எடுத்து வச்சு நாளையும் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க அவங்க ஒய்ஃபு. இது வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் மத்தியானம் ரொம்ப வெயில் அடிக்குன்னு விட்டோம். நைட்டு ஈவினிங் மறுபடியும் எனக்கு இந்த அம்மா வந்து எனக்கு கொஞ்சம் எங்கள் வீட்டில் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க இவங்க எல்லா வேலைக்கும். இந்த காங்கிரீட் மட்டும் மிக்ஸ் பண்ணி போடணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த நாலு நாலு போஸ்ட்டுக்கும். ஸோ அந்த பைப்பு கீழே இறக்கி விட்டு கொஞ்சம் காங்கிரீட் காங்கிரீட் மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்து நாலுலேயும்
மூணு மணிக்கு வந்து இந்த மாதிரி சும்மா இருக்க
ம்.
நாங்கள் போட்டு விட்டுட்டோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா
மாட்டீங்களா நீங்க?
ம்.
அதுக்கப்புறம் காங்கிரீட் நல்லா ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
போட்டோ வச்சுக்கிட்டே என்னை வேற போட்டோ எடுங்க போட்டோ எடுங்கன்னு சொல்லுங்க.
ஸோ எந்த காற்று அடித்தாலும் ஒன்றாகாது. இது வந்து பார்த்திங்கன்னா எர்த்திங் பண்ணிகிட்ருக்குறோம்.
இந்த ஃபோட்டோவெல்லாம் வேணாம்.
எத்தனை போட்டோ எடுத்தீங்க?
கீழே முதல்ல காட்டியிருப்பேன் நான் எர்த்திங் பண்ணினதை, ஃபினிஷிங் ஆனதை.
அந்த ஃபோட்டோவுக்கு போய் நம்ம எதுக்கெல்லாம் நீங்க எவ்வளோ அழகா இருக்கீங்க.
இது எர்த்திங் பண்ணும்போது கீழே வந்து
அதை எப்படி நான் ஃபோட்டோ எடுக்க முடியும்?
எல்லாத்தையும் ஒட்டிடுவானா?
ஒரு ஒரு மீட்டரு காப்பர் பைப்பு உள்ளே குழி தோண்டி இறக்கி விட்டு அதுக்கப்புறம் இது வந்து கெமிக்கல்ஸ், எர்த்திங் கெமிக்கல்ஸ் போடுறோம். ஸோ அதுக்கு எர்த்திங் கெமிக்கல்ஸ் போட்டு அதை எல்லாத்தையும் நல்லா உள்ளே செடிச்சு விட்டு தண்ணி ஊற்றி விட்டு அப்போ தான் வந்து எர்த்திங் ப்ராப்பராக இருக்கும். நாளைக்கு ஏதாச்சும் ஒரு லைட்னிங் வருது அப்படின்னாலுமே வந்து சர்ஜ் வருது, லைட்னிங் வருது அப்படின்னா எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுனால பக்காவாக எர்த்திங்கும் பண்ணி விட்டுட்டோம். ஸோ இதுவும் பண்ணி விட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறுகலான இடம். இந்த சார்ஜ் கண்ட்ரோலர் கனெக்ஷன் பண்ணிகிட்ருக்கிறேன் நான். ஸோ அதனால் டீட்டெயிலாக இது வீடியோ எடுத்து போட முடியல அந்த சமயத்தில். அங்கே இடத்துல நிற்கக்கூட இடம் இல்லை, ரொம்ப சந்தில் உட்காந்து தான் கனெக்ஷன் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதனால் உங்களுக்கு டீட்டெயிலாக எடுக்க முடியல. அதுக்குள்ளே இன்னும் நிறையா அங்கே ஏசியோடைய ஸ்டெபிளைசர் இதெல்லாம் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்க்குறது கடைசியாக ஒரு கிட்டத்தட்ட நாலு மாதத்து பக்கம் ஓடிடுச்சுங்க இது. கடைசியாக அவங்க வீட்டுக்கு போனேன் நான். இந்த வீடியோ எடுத்து வச்சு இந்த பழைய வீடியோவில் எடுத்து வச்சு நாளாச்சு. இப்போ கடைசியாக அவங்க வீட்டுக்கு போகும்போது போ போனாலும் பார்த்துக்குவோம் எப்படி ஒர்க் ஆகிட்டு இருக்குது, எவ்வளோ யூனிட்ஸ் வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்குதுன்ட்டு. இப்போ வந்து பாருங்கள், இது மொத்தமாக எவ்வளோ ஒரு நாலு மாதத்துக்குள்ளே அவங்களுக்கு எவ்வளோ யூனிட் ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்குன்னு பாருங்கள். எழுநூற்றி எண்பது யூனிட்ஸ் வரும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கரண்ட் பில்லு ஏழாயிரம் ஒம்பதாயிரம்னு வந்துட்டு இருந்துச்சுங்க. இது போட்டதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பி. ரெண்டு மாதம் கழிச்சு பாருங்கள், எழுநூற்றி நாற்பத்தெட்டு யூனிட்ஸ் காட்டுதுங்களா. இது போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க கரண்ட் பில்லு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பி அவங்களுக்கு. ஸோ நல்லா யூஸ்ஃபுல்லாக.